திருப்புவனம் அருகே நகை காணாம போன வழக்குல விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமார போலீசார் தாக்கும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகி இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விசாரணை அப்படின்ற பேர்ல அஜித்தை போலீசார் தாக்கும் வீடியோவை ஒருவர் மறைஞ்சிருந்து எடுத்திருக்காரு. கோவிலுக்கு பக்கத்துல ஒரு கட்டடத்துல அஜித்குமாரை முட்டி போட வச்சு பைப் போன்ற ஒரு பொருளால இரண்டு காவலர்கள் மாறி மாறி தாக்குவதும் முட்டி போட்டு அமர்ந்திருக்கும் நிலையில தான் நகையை எடுக்கல அப்படின்னு அஜித்குமார் கெஞ்சும் ஆடியோவும் அந்த வீடியோல பதிவாக்கி இருக்கு. அதுவும் சீருடையிலேயே இல்லாத காவலர்கள் அஜித்தை பிரம்பால அடிச்சிருக்காங்க. இப்படி போலீசார் அடிச்சு உயிரிழந்த அஜித்குமாரின் உடல்ல பதினெட்டு காயங்கள் கண்டறியப்பட்டதா அவரது பிரேத பரிசோதனை அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. வழக்கமா ஒரு மணி நேரத்துல முடியும் பிரேத பரிசோதனை அஜித்துக்கு மட்டும் சுமார் ஐந்து மணி நேரம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததா போலீசாரின் முதல் கட்ட தகவல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ வெளியாகி கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில காவல்துறையினர்னா என்னவெல்லாம் செய்யலாமா அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. இந்த மாதிரி சம்பவங்களுக்கு தீர்வு என்னவா இருக்கும் நீங்க சொல்லுங்க.